தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: மஞ்சள் கயிறு திருமணமான பெண்கள் எப்போது மாற்ற வேண்டும்னு கேட்டிருக்கா அப்படிங்க. 30 நாளில் மாற்றிக்கலாங்க, இல்லைன்னா 3 மாதம் விட்டு போட்டு மாற்றலாங்க. மாற்றும் போது புதுசாக உங்களுக்கு குண்டு மாங்காய் காசு அந்த மாதிரி போட்டு அவர்களோட வசதிக்கேற்ப இந்த பவளமணி கூட கலந்து பண்ணிக்கோங்க. ஸோ அது மாற்றும் போது கண்டிப்பாக கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்தாப்புல சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. அந்த தாலி கயிறு மாற்றும் போது எப்போ நீங்கள் மாற்றினாலுமே பண்ணணுங்க. மொதல் வாட்டி திருமணமாகி மொதல் வாட்டி மாற்றும் போது அம்மா வச்சு மாற்றிக்கோங்க. பிறகு மாற்றும் போது யாருக்கும் தெரியாமல் மாற்றணுங்க. தாலி கயிறு நீங்கள் மாற்றுறது யாருக்கும் தெரியக்கூடாதுங்க. ஒரு பூஜை ரூமில் உட்காந்து வெறும் கயிற்றில் மஞ்சள் கட்டிங்க, அது கழுத்தில் கட்டி போட்டு அப்புறம் இது கழட்டிங்க. ஒரு ஒரு மணியாக ஒரு தட்டில் பன்னீர் கலந்து, மஞ்சளில் பன்னீர் கலந்து நீங்கள் அதில் தாலியில் இருக்கிற ஒவ்வொரு மங்கள பொருள்களையும் கழட்டி அந்த இதில் போடுங்க. அந்த மஞ்சள் பன்னீரில் போட்டுட்டுங்க. அப்புறம் கழுவி சுத்தம் பண்ணி போட்டு அப்புறம் அணிஞ்சிக்கோங்க. இந்த இடத்துல அந்த தாலி மாங்கல்யம் இருக்கு இல்லையா, அது இந்த நெஞ்சுக்குழியில் பிடிச்சி கட்டுங்க. அப்போ கட்டணுங்க. மேலே ஏற்றினப்பல கட்டக்கூடாதுங்க. இந்த நெஞ்சுக்குழியில் அந்த தங்கமாகப்பட்ட மாங்கல்யம் உரைச்சால் அந்த பெண்ணுக்கு கோபங்கள் குறைஞ்சி வாழக்கூடிய ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாங்கல்யம் கட்டும் விஷயங்களில் இவ்வளோ இது இருக்குதுங்க. கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.